அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் 6 திருப்பங்கள் என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல சிம்ம ராசினியர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் புதன், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11இல் குரு அமர்ந்திருப்பதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடுவதும் அந்த ஸ்தானங்களை பலப்படுத்துவதும் என்பது சிறப்பான ஒரு அமைப்பாதான் இத்தருண கிரகங்களுடைய நிலைகள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால பொருளாதார பிரச்சனைகள் தீருங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம நீங்கள் எதிர்பாராத ஒப்பந்தங்களும் கூட உங்களுக்கு சாதகமாக கிடை லாபத்தை அதிகரிக்க வைக்க இருக்குதுங்க. சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறுங்க. கணவன் மனைவி அன்புடன் இருப்பீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3இல் செவ்வாய் நுழைவதால தைரியம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி என்பது நன்றாக இருக்குங்க. வங்கிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறை ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் பொது வாழ்வு ஏற்றமாக இருக்குங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி சொந்த வீடு வாங்கும் யோகம் இருப்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பதால் வீடு வாங்குவது, விற்பது அல்லது மனை வாங்குவது என்ற வகையில் பணவரவு, அதாவது ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கு பணவரவு அதிகரிக்க இருக்கு. அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாம். இவ்வளவு நாட்களாக பின்னடைவில் இருந்த ரியல் எஸ்டேட் துறை இப்போது தலை தூக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு சூரியன் வாக்குஸ்தான நுழைய இருப்பதால பேச்சுக்கள்ல வேகம் வேண்டாங்க. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். குறிப்பாக பத்திரப்பதிவுகள்ல அதிக கவனத்தோடு இருங்க. ஆவணங்கள் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லது. சில விஷயங்கள்ல மந்த நிலை ஏற்படுங்க. காரிய தாமதம் ஏற்பட இருக்கு. சனி ராகு நெருக்கமாக இருந்து ராசியை பார்ப்பதால வாழ்வில் ஏமாற்றங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றங்களே உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ராசியில் கேது இருந்தாலும் சுக்கிரன் இருப்பதால் பாதிப்பு குறைவாக இருக்குங்க. அதோடு லாபஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுடைய வீரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அவர் பார்வையை பெற்ற செவ்வாய் மூன்றில் இருந்து உங்களுடைய துணிச்சலான எண்ணங்களை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளை தருவாருங்க. தொழில் வியாபாரம் நல்ல முறையில் இயங்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதில் உள்ள பிரச்சனைகளை குறைய ஆரம்பிக்குங்க. சுபகாரிய தடைகள் விலகி வீட்டில் நல்ல காரியங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள், வாகனங்கள் வாங்கும் முயற்சியை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்குங்க. வீடுகளை மாற்றவும் புதிய வீடு வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ராசிக்கு கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பது குடும்பத்தில் குழப்பத்தை தருங்க. பேச்சில் கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனைகள் வெடிக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. நண்பர்களிடம் மற்றும் புதிதாக அறிமுகம் ஆகியவர்களிடம் சற்று விலகியே இருங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பதே நல்லது. அவசர காரியங்கள்ல இறங்கி அவஸ்தைப்படாதீங்க. மேலதிகாரிகளிடம் கெட்ட பெயர் வாங்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரிவர செய்து முடிப்பது மிக மிக நல்லதுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை வேறு யாரிடமும் எதற்காகவும் ஒப்படைக்க வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார். வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தற்போதுள்ள வீட்டை விட சற்று வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய சுப பார்வை ஜீவனக்காரகரான சனி பகவானுக்கு கிடைப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. வெளிநாடுகளில் பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய முதலீடுகள்ல துணிந்து ஈடுபடலாம். மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. விற்பனையை அதிகரிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குது. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வர்த்தக துறையில் புதிதாக பிரவேசிக்கும் அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் அதிபத்தியல் தாங்க உள்ளது. இந்த சுக்கிரன் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருவதால் வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. மக்களிடையே பிரபலமாக இருக்கீங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. சங்கீத சபாக்களில் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. சங்கீதம், பரதநாட்டியம், மிருதங்கம், வீணை, நாதஸ்வரம் ஆகியவற்றை சொல்லிக் கொடுக்கும் பள்ளிகள் லாபகரமாக இயங்குங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கும் சிம்மராசனையர்களுக்கு ஒருவருடைய தொடர் நட்பும் உங்களுக்கு கை கொடுத்து உதவ இருக்கு. சிலருக்கு கட்சி பொறுப்புள்ள பதவி ஒன்று தேடி வருங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் சாதகமாக இருப்பதால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல் உங்களுடைய நினைவாற்றலும் செயல்திறனும் அதிகரிக்குங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறும் வாய்ப்பும் அமையிருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்குங்க. இதனால் வருமானமும் அதிகரிக்க இருக்கு. இதனால் நீங்கள் உங்களுடைய வயல் பணிகளுக்காக வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க கிரக நிலைகள். பெரும்பான்மையான கிரகங்கள் ஆதலால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிம்மதி நிலவுங்க. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு உகந்த வேலை நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பகலுணவு மட்டும் அருந்தி இரவில் உபவாசம் இருப்பது கைமேல் பலனளிக்கும்.